அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடுகளுக்கு எதிராக ட்ரம்ப் எடுத்த பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து இப்போது நாம் பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் donald trump ஐரோப்பா மீது இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரிகளை விதிக்க உள்ளார். ஏற்கனவே அமெரிக்கா ஐரோப்பா இடையே உக்ரைன் விவகாரத்தில் மோதல் உள்ளது. அதோடு சமீபத்தில் தான் அமெரிக்காவிற்கான அனைத்து எஃகு இறக்குமதிக்கும் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பதாக அறிவித்தார். இப்போது ஐரோப்பாவிற்கு கூடுதல் வரியையும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் அதிக அளவில் இந்திய எஃகு பயன்படுத்தப்படும் நிலையில் ட்ரம்பின் இந்த முடிவு இந்தியாவின் எஃகு ஏற்றுமதியை பாதிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அமெரிக்க வர்த்தகர்கள் வேறு நாட்டு எஃகு பொருட்களை வாங்கும் வாய்ப்புகளும் உள்ளன. சர்வதேச அரசியலில் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்கள் மற்ற நாடுகளை சமமாக நடத்த விரும்புகிறோம் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்தியா இறக்குமதி வரியை குறைக்கவில்லை என்றால் ட்ரம்ப் வரியை ஏற்றுவார். இதனால் இந்தியாவில் பொருட்களின் விலை உயரலாம். அதேபோல் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஒன்னாவது மாகாணமாக அறிவிப்பதில் அதிபர் donald trump தீவிரமாக இறங்கி வருகிறார். அவர் இத்தனை நாட்கள் இந்த விவகாரத்தில் சீரியஸாக பேசவில்லை என்று கருத்துக்கள் வைக்கப்பட்ட நிலையில் அவர் உண்மையில் இதில் தீவிரமாக இருப்பதாக வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மெக்சிகோ மற்றும் கனடா மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரிகளையும் சீனா மீது பத்து சதவீதம் வரியையும் நேற்று அமெரிக்க அதிபர் donald trump அமல்படுத்தினார். இதற்கு பதிலடியாக தற்போது அமெரிக்கா மீது கனடா கூடுதல் வரிகளை விதித்துள்ளது. அமெரிக்க எரிபொருளை நம்பி நாங்கள் இல்லை, கனடாவின் எரிபொருளை நம்பித்தான் அமெரிக்கா இருக்கிறது. அப்படி இருக்க அமெரிக்கா எங்கள் மீது கூடுதல் வரியை விதிப்பது சரியாக இருக்காது. அப்படி விதிக்கும் பட்சத்தில் கனடாவின் எரிபொருளை அவர்கள் வாங்க முடியாது. மாறாக ரஷ்யாவிடம் எரிபொருள் வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம். கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஒன்னாவது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கனடா எச்சரித்துள்ளது. அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருளையும் நிறுத்துவோம் என்று கனடா தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் கனடா அமெரிக்காவிற்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்கி வருகிறது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரண்டு நாட்களுக்கு முன்பு சந்திப்பு நடத்தினார். இந்த சந்திப்பு இருவருக்கும் இடையில் கடுமையான மோதலில் முடிந்தது. அமெரிக்க அதிபர் ஜே டி வான்ஸை நோக்கி உக்ரைன் அதிபர் கேள்விகளை வைத்ததே இந்த சண்டைக்கு காரணமாகும். நேற்று வான்ஸ் பேசுகையில் அமெரிக்க ராஜாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. போரை நிறுத்துவதற்காக ரஷ்யாவுடன் ராஜதந்திர முறையில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. உங்களின் செயல்பாடு உங்களின் நாட்டிற்கே அழிவை ஏற்படுத்திவிடும், உங்களின் நிலைப்பாடு உங்கள் நாட்டை அழித்துவிடும் என்றார். இதை கேட்டு கோவப்பட்ட ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவை நீங்கள் தடுக்கவே இல்லை. ரஷ்யா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்தே போரை மேற்கொண்டு வருகிறது. அவரை நீங்கள் தடுக்கவே இல்லை. நீங்கள் எதை ராஜாங்க செயல்பாடு, ராஜதந்திர செயல்பாடு என்று சொல்கிறீர்கள்? போர் என்றால் சிக்கல்தான். உங்களுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே கடல் இருக்கிறது என்பதால் உங்களுக்கு ஆபத்தில்லை என்று நினைக்க வேண்டாம். எதிர்காலத்தில் ரஷ்யாவால் உங்களுக்கும் ஆபத்து வரும் என்றார். இதற்கு பதிலடி தந்த ட்ரம்ப், உக்ரைன் நல்ல நிலைமையில் இல்லை, நீங்கள் மோசமான சூழலில் உள்ளீர்கள், உங்களுக்கு சாதகமாக எதுவும் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் நீங்கள்தான். உக்ரைன் மோசமான சூழலுக்கு மாற அனுமதித்ததும் நீங்கள்தான். இந்த மோசமான சூழலில் உங்களுக்கு சாதகமான அம்சங்கள் இல்லை. நீங்கள் பல கோடி மக்களின் உயிரோடு விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றார்.
இதற்கு கோபமாக பதில் சொன்ன ஜெலன்ஸ்கி, நீங்கள் இரண்டு நாட்டு போரை பற்றி சத்தமாக இப்படி மீடியா முன் பேசுவது சரியா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் விளையாடவில்லை. இந்த போரை நாங்கள் தனியாக எதிர்கொண்டு வருகிறோம். நாங்கள் தனித்து விடப்பட்டு உள்ளோம். அதற்கு நன்றி என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் donald trump வெளியிட்ட வரி விதிக்கப்படும் நாடுகளில் முதல் லிஸ்டில் இந்தியாவின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சீனாவின் பெயர் இடம்பெற்றுள்ளது. வர்த்தக பற்றாக்குறை அடிப்படையில் இந்த வரி விதிப்பை ட்ரம்ப் மேற்கொண்டுள்ளார். மெக்சிகோ மற்றும் கனடா மீது இருபத்தி ஐந்து சதவீத வரிகளையும் சீனா மீது பத்து சதவீதம் வரிகளையும் விதித்துள்ளார். அமெரிக்காவின் ஒட்டுமொத்த வர்த்தக பற்றாக்குறையில் இந்தியா மூணு புள்ளி இரண்டு சதவீதத்தை மட்டுமே பெற்றுள்ளது. அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில் ஒன்பதாவது இடத்தில் தான் இந்தியா உள்ளது. இதனால் அமெரிக்கா கூடுதல் வரி விதித்த நாடுகளின் முதல் லிஸ்டில் இந்தியா இல்லை. ட்ரம்ப் வரும்போதெல்லாம் டாலர் வலிமை அடைந்துள்ளது. இதனால் இந்த முறையும் அப்படி நடந்தால் இந்தியாவிற்கு பொருளாதார சிக்கல் ஏற்படும். இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகள் மீது நூறு சதவீதம் வரி போடுவேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்து வருகிறார். ட்ரம்பின் எச்சரிக்கைக்கு பதிலடி தரும் விதமாக பிரதமர் மோடி தலைமையிலான டீம் முக்கியமான சில திட்டங்களை வகுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் donald trump இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு பயங்கரமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். டாலர் வர்த்தகத்தில் இருந்து வெளியேற நினைத்தால், டாலர் வர்த்தகத்தை குறைத்தால் நூறு சதவீதம் வரி விதிப்பை மேற்கொள்வோம் என்று அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.